வணக்கம் friends, welcome to Praveena Thangaraj audio novels. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாம வாசிக்கவும் விருப்பமா? PraveenaThangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். வாசித்து பாருங்கள். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை மனம் என்னும் ஊஞ்சல். வரி வழி என்னிடம் சேர்த்தது Praveena Thangaraj, குரல் வழி உங்களிடம் சேர்ப்பது உங்கள் திவ்யா கிருஷ்ணன். மனம் என்னும் ஊஞ்சல் அத்தியாயம் 10. வீரராகவனுக்கு மகன் கலங்கி கண்ணீரை உகுத்திடாமல் மனதோடு போராடுவதை காண முடியாது தவித்தார். யார விரும்புற என்று கேட்டார். தலையணையை மெத்தையில் வைத்து மூக்குறிந்து, நைனிகாப்பா, நைனிகாவை விரும்புற என்றான். வீரராகவனுக்கு ஏதோ ஒரு சாந்தம் மனதில் ஆட்கொள்ள, நைனிகாவா, நம்ம நைனிகாவா என்று உறுதிப்படுத்த கேட்டார். அதற்குள் தந்தையும் மகனும் பேசுவது பக்கத்து அறையில் கேட்டிருக்க அரை உறக்கத்தில் வந்து கண்ணை கசக்கி நின்றார் சோபனா. நைனிகா என்ற வார்த்தையில் கண்கள் விரிந்து உதடு விரிந்தது சோபனாவுக்கு. என்ன சொல்ற நிரஞ்சன், நைனிகாவை இப்பதானே பார்த்திருக்க, பிறகு எப்படி என்று வீரராகவன் கேட்டு முடிக்க, எப்படி வந்தா என்ன, அவன் நம்ம வீட்டு பிள்ளையே விரும்பியிருக்கான் என்று சோபனா மகிழ்ந்து கூறினார். வீரராகவனோ, நைனிகா மேல அஃபெக்ஷனா நிரஞ்சன் என்றார். அஃபெக்ஷனுக்கும் காதலுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும்பா. இத்தனை நாள் நிஷாவோட என் பேரை கிசுகிசுத்து மத்தவங்க தான் பேசுனாங்க. நான் அவளை விரும்புற உணர்வு எனக்குள்ள ஏற்படல. கோவாவுக்கு ட்ரிப் போயிருந்தா நிச்சயமா நிஷா அங்க எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிருப்பா. ஆனா அம்மா இருந்து நான் மணப்பாறை போயிட்டேன். நைனிகாவை முதல் முறை பார்த்தப்போ என்னோட அம்மாவுக்காக அழுறான்னு தான் கவனிச்சேன். அவ அழுக என்னையும் பாதிச்சிடுச்சு. கொல்லி போட்டு வந்துடலான்னு இருந்த என் எண்ணத்தை என்னையும் அறியாம மாத்திட்டு அங்க 16 நாள் தங்க வச்சுட்டா. அதெல்லாம் ஜஸ்ட் 16 நாள் புது அனுபவம். மாமன் மகளை கண்குளிர சைட் அடிப்போன்னு இருந்தேன். நைனிகாவிடம் மாதவன் அத்துமீறும் போது தடுத்துட்டேன். அதுக்கு பிறகு அவள் அங்க இருக்கக்கூடாது, என் கூட கூட்டிட்டு வந்து நல்ல லைஃப் அவளுக்கு தரணும்னு நினைச்சேன். ஆனா அதெல்லாம் அம்மாவுக்கு பிறகு நான் பாத்துக்கிற பொறுப்புன்னு நினைச்சேன். நைனிகா என் கூட வர்றத ஜோதி சித்தி விரும்பல. அவங்க மாதவனுக்கு நைனிகாவை ரெண்டாம் தரமா கட்டி வைக்க நினைச்சாங்க. வயசு பொண்ணான நைனிகா என் கூட வரக்கூடாதுன்னு சொல்லவும் மாதவன் நைனிகாவை தாலி கட்ட ஆர்வமா இருப்பதும் எனக்குள்ள தப்பா தோணுச்சு. அதனால அம்மாவோட தாலி எடுத்து நைனிகா கழுத்துல அணிவிச்சேன்பா. அங்க சித்தி சித்தப்பா, மாதவன், அத்தை மாமா, கதிர், ராஜப்பன் முன்ன நைனிகா கழுத்துல தாலி கட்டிட்டேன் என்று உடைந்து போனதாக பேசினான். சோபனா மகனின் தோளை தீண்டி, என்ன சொல்ற, நைனிகா கழுத்துல தாலி அணிவிச்சியா என்று கேட்டார்.
ஆமாமா, அந்த நேரம் அவ கழுத்துல அணிவிச்சேன். ஆனா கொஞ்ச தூரம் வந்ததும் காரை நிறுத்தி அவளை அங்கிருந்து என் கூட வர்றதுக்கு தான் அப்படி தாலி அணிவிச்சேன். மத்தபடி அது கல்யாணம் இல்லைன்னு சொல்லிட்டேன். தாலியும் கழட்ட சொன்னேன். நைனிகாவும் எதுவும் பேசாம கழட்டிட்டா என்று கூறவும் வீரராகவனோ கோபமாக மாறி நின்றார். என்ன நிரஞ்சன் சாதாரணமா சொல்ற? இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். தாலி உங்களுக்கு ஜஸ்ட் செயினா நினைச்சுக்கிட்டீங்களா? நீ கழட்டி கொடுக்க சொன்னதும் அவ எப்படி கழட்டி கொடுத்தா? எப்படி உங்களால இத்தனை நாள் இயல்பா பேசி பழக முடிஞ்சுது என்று கண்டிக்கும் விதமாக கேட்டார். 16 நாள்ல என் மனசுல உண்மையான காதலா இருக்காதுன்னு நினைச்சேன்ப்பா. சென்னை வந்ததும் எல்லாம் மாறும்னு நினைச்சுதான் தாலியை கழட்ட சொன்னேன். ஆனா அவ என் இதயத்துல அவ மட்டும்தான்னு பதிய வச்சதே இப்பதான் புரியுது. நான் மணப்பாறையிலேருந்து வந்து ஆபீஸ்ல நிஷாவை சந்திச்ச பிறகு ஒவ்வொரு விஷயமும் நிஷா என்ன இன்ட்ரெஸ்டா பாக்குறப்போ எல்லாம் மனசுக்குள்ள நைனிகா வந்து வந்து போனாப்பா. நிஷா லவ் ப்ரப்போஸ் பண்ணப்போ யோசிக்காம நானும் லவ் பண்றேன் நிஷா, ஆனா உன்ன இல்ல, ஐம் சாரின்னு சொல்லிட்டேன். அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் நைனிகாட்ட காதல சொல்ல துடிக்கிறேன். என்னால முடியலப்பா. இதுல அவ ஹாஸ்டல் வேற போறா. நான் அவளை மறந்து வாழணும்பா என்றவன் பேச்சில் இரு துளி நீர் கன்னத்தில் இறங்கியது. வீரராகவனுக்கு இலக்கியாவை பிரிந்த நொடி இப்படிதான் இருந்தது. என்னதான் சோபனாவோடு நிறைவாக வாழ பழகினாலும் தன் முதல் திருமணம், முதல் மனைவி, முதல் காதல் என்ற வாசம் மறக்குமா? அந்த வலி மகன் அனுபவிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தவராக, நீ ஏண்டா மருமகளை போக சொல்லணும்? வீட்டுக்கு வருவா இல்லையா? முடிவா அவள்கிட்ட காதல சொல்லு. என்னதான் நீ தாலி கட்டினாலும் நாங்க பாக்கல. அடுத்து மண்டபம் பிடிச்சு பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் செஞ்சு வைக்கிறோம். என்ன சோபனா, உன் விருப்பப்படி உன் அண்ணன் மகளே மருமகளா வரப்போறா என்று கேலி செய்தார். சோபனாவுமே மகன் தலையை வருடிவிட்டு, உன் காதல சொல்லு, அவ மறுத்தா நான் அவள்கிட்ட என் பையனுக்காக பேசுறேன் என்று கூறினார். மனதை அழுத்திய பாரங்கள் இலவம் பஞ்சாக மாறியது நிரஞ்சனுக்கு. எப்படியும் நைனிகாவை கரம் பற்றும் முடிவில் தெளிந்தான். திடம் பெற்றவனாக நைனிகா வருகைக்கு காத்திருந்தான். நைனிகா தங்குவதற்காக கொடுக்கப்பட்ட அறையில் அவள் துணிகளில் காய போட்ட துப்பட்டாவில் வாசம் பிடித்தவனாக உலாத்தினான். நைனிகா அறைக்குள்ளே வந்ததும் அவளை அணைத்து தூக்கி சுத்தி I love you சொல்வோமா என்று அவன் மனம் மெத்தையில் நீட்டி நிமிர்ந்து சிந்தித்தது. மனசாட்சியோ சட்டுன்னு கட்டிப்பிடிச்சு தூக்கி சுத்தினா மாதவன் செஞ்சது போல ஆயிடும் என்று எடுத்துரைக்கவும் தலையை உலுக்கினான். முதல்ல அவ கண்ணை பார்த்து காதலிக்கிறத சொல்லணும். அப்புறம் அவகிட்ட விலாவரியா பேசி ஹாஸ்டல் எல்லாம் வேண்டாம்னு சொல்லி கல்யாணத்துக்கு முறையா ஏற்பாடு செய்யணும் என்று கனவுகள் மின்ன கட்டிலில் திரும்பி படுக்க அவன் கைப்பட்டு அங்கிருந்து பை கீழே விழுந்தது. அச்சத்தம் கேட்டு அதை எடுக்க சென்றவன் கைகள் காற்றில் நின்றது. தரையில் நிரஞ்சன் நைனிகாவுக்கு அணிவித்த பொன் தாலி கிடந்தது. மெதுவாக அதை எடுத்து பார்த்தான். பக்கத்தில் அவன் அன்னை எழுதிய டைரிகள் இருந்தது. தந்தைதான் 1000 முறை சொன்னாரே, நிரஞ்சன் பிறந்தபோது பார்த்து கொள்ள வந்த சோபனா மீது ஏற்கலப்பை விழுந்து அம்மாவாகும் தகுதியை சோபனா இழந்ததும் அதன் பின் தான் இலக்கியா அம்மா அப்பாவையும் சோபனா அம்மாவையும் இணைத்து பேசி காதலர்களாக பழகுவதாக பழி போட்டு விவாகரத்து வாங்கினார்கள். விவாகரத்து கூட தந்தையிடம் கையெழுத்து போடாமல் போனால் தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டினாராம். சோபனா நலனுக்காக இலக்கியா அம்மா வாழ்வை கூட புறம் தள்ளிய கதை அவன் அறிவான். தந்தைக்கு இலக்கியா அன்னை அவரை பற்றி யோசிக்காததே கோபம் உண்டாகி இங்கு சோபனா அம்மாவை அழைத்து வந்ததை அறிவித்திருந்தாரே. அதனால் பழைய டைரியெல்லாம் அந்த பையிலே வைத்தான். புது டைரி அவன் கண்களில் படவும் பிரித்தான். அன்னையின் எழுத்து இல்லை. நைனிகா பெயர் போட்டு அவளது இரத்த வகை முதல் கொண்டு முதல் பக்கத்தில் விருப்பங்களை எழுதியிருக்க இது தன்னவளின் டைரி என்று புரிய படிக்க ஆரம்பித்தான். அன்னை இறந்து 2ஆம் நாள் எழுதியிருந்தாள். எனக்கு இலக்கியா அத்தை மாதிரி டைரி எழுதுற பழக்கம் இல்லை, ஓல்ட் ஃபேஷன். அதோட அத்தை இருக்கிறப்போ அவங்களிடம்தான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். இப்ப அவங்க உயிரோட இல்லை. யாரிடமும் பேசி பழக எனக்கு விருப்பம் இல்லை. இப்ப வீட்டுக்கு ஆனந்தி அத்தை முதல் ஆளா வந்துட்டாங்க. மாதவன் மச்சான் வேற என்னை பாக்குற பார்வையே சரியில்லை. ரொம்ப பயமா இருக்கு. இளவரசன் சித்தப்பா கலையரசி சித்தி வந்துட்டு இருப்பதா சொல்லவும் தான் மனசுக்கு லேசா தெம்பு வந்துச்சு. ராஜப்பன் மாமா வேற இலக்கியா அத்தையோட முன்னாள் புருஷனுக்கு சொல்லலாமா வேண்டாமான்னு புலம்பிட்டு இருக்காரு. யாருக்கு சொன்னா என்ன, யார் வந்தா என்ன, இனி இலக்கியா அத்தை உயிரோட வரப்போறதில்ல. இறந்த பிறகு வந்து 2 சொட்டு கண்ணீர் விடுவாங்களா? இப்படி நினைச்சிட்டு விட்டுட்டேன். அத்தைக்கு ஒரு மகளா நான் வாய்க்கரிசி போடணும்னு நினைச்சேன். ஆளாளுக்கு அண்ணன் பொண்ணு முறை செய்யக்கூடாதுன்னு ஒதுக்கவும் ரொம்ப துடிச்சிட்டேன். அப்பதான் என்ன செய்ய தோணுதோ அந்த பொண்ணு செய்யட்டும்னு ஒரு குரல். இலக்கியா அத்தையோட பையன் நிரஞ்சன் குரல். ஏன் மச்சான், கொஞ்ச நாள் முன்ன அத்தை உயிரோடு இருந்தப்போ நேர்ல வந்து பாத்துருக்கலாமேன்னு அவர் கொல்லி வச்சுட போனப்போ திட்ட தோணுச்சு. ஆனாலும் என்ன ஒரு மகளா செய்யற காரியத்தை செய்ய வச்சதுக்கு அவருக்கு மனசுக்குள்ள நன்றி சொன்னேன். அத்தை படுத்த படுக்கையா இருந்து இறந்ததால அவங்க இறப்ப முன்னவே ஓரளவு மனசுல ஏத்துக்கிட்டேன். அதன் காரணமோ என்னவோ வீட்டுல தங்கின சித்தி சித்தப்பா, ஜோதியத்தை, பாண்டியன் மாமா, கதிர் தம்பி, மாதவன் மச்சான், அதோட நிரஞ்சன் மச்சான் இவங்களுக்கும் சாப்பாடு காஃபியும் செஞ்சு கொடுக்க தயாரான. இலக்கிய அத்தைக்கு அவங்க பையன் அவங்க வீட்டுக்கு வந்ததை தெரிஞ்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அவங்க இருந்து எப்படி கவனிச்சிருப்பாங்களோ அந்த அளவுக்கு நான் கவனிக்கணும். நிரஞ்சன் அவள் எழுதிய நிரஞ்சன் மச்சான் என்ற வரியை தடவினான். நேர்ல ஒரு வார்த்தை அப்படி கூப்பிட்டாளா, நோட்ல எழுதி வச்சிருக்கா என்று மீண்டும் வாசிக்க ஆரம்பித்தான். இந்த ஜோதியத்தை மாதவன் மச்சானுக்கு ரெண்டாம் தாரமா கட்டி கொடுக்க நினைக்கிறாங்க. இவங்க மருமகளை என்ன செய்வாங்களாம்? சேச்சே, கனவுல கூட அந்த டாபிக் வேண்டாம், கெட்ட கனவு. நான்லாம் மாதவனை கட்டிக்க மாட்டேன். இதுல சித்தி வேலைக்காரியா வசிக்க கூப்பிட்டா கூட போயிடுவேன் என்று எழுதியிருக்க நிரஞ்சன் துவண்டான். தன்னை பற்றி ஏதாவது எழுதியிருப்பாளா என்ற ஆர்வத்தால் மேற்கொண்டு வாசிக்க ஆரம்பித்தான். இன்னைக்கு பூரா கடிச்சிடுச்சு. இலக்கியா திறந்திருந்தா எப்படி துடிப்பாங்களோ அதே அளவுக்கு, இல்ல அதை விட கொஞ்சமா அவங்க பையனா நிரஞ்சன் துடிச்சாரு. ராஜப்பன் மாமா நைட்டு இங்கேயே தங்கி என்னை பாத்துக்கிட்டாரு. இவங்க 2 பேரை தவிர மற்ற உறவுகள் யாரும் எட்டி கூட பார்க்கல. அது எப்படி ஒரே வயித்துல பிறந்தவங்க வெவ்வேறு விதமா இருப்பாங்க? இலக்கியா அத்தையோட தங்கை தம்பின்னு சொன்னா நம்ப முடியல. சோபனா அத்தை எப்படிப்பட்டவங்க? ஆனா முன்ன கோபம் இருந்துச்சு. இப்ப அத்தையோட டைரிய படிக்கவும் வீரராகவன் மாமா மேலையும் சோபனா அத்தை மேலையும் கோபம் குறைஞ்சிடுச்சு.
இன்னைக்கு மாதவன் மச்சானால என் கற்பை இழக்க நேர்ந்திருக்கும். கடவுள் அவதாரமா நிரஞ்சன் மச்சான் வந்துட்டார். அதோட என்னை காப்பாத்தி ரூம்ல தூங்க போக வர பாதுகாப்பா இருந்தாரு. கூடுதலா அவர் இருந்த ரூம் கதவை திறந்து வச்சு என்னை பாதுகாத்தாரு. 3 நாளா நிரஞ்சன் மச்சான் கண்ணு கருத்துமா என்னை கவனிச்சுக்கிறாரு. ஐ மீன் மாதவன் மச்சான் ஜோதியத்தை இவங்களை தவிர்க்கிற விதமா அவர் வீட்டுல நடமாட அவங்க ரூம்ல அடைக்காத்தாங்க. அவருக்கு நன்றி சொல்லணும். ஆனா சாப்பாடு காப்பி கொடுத்து அதை தவிர்த்து வேற பேச முடியல. இதுல ராஜப்பன் மாமா வேற அவனோட போய் சென்னையில தங்குமா, இங்க உன் உயிருக்கும் மானத்துக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. என்ன செய்யன்னு தெரியல. நீங்களே கேட்டு ஒரு வேலை தங்க ஹாஸ்டல் பார்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டேன். அவர் நிரஞ்சன் மச்சானிடம் பேசுறதா சொல்லிட்டாரு. நாளையோட இலக்கியா அத்தை இறந்து 16வது நாள். என்னால தூங்க முடியல. இன்னைக்கு பிரச்சனையோட தான் எல்லாம் திட்டிட்டு போவாங்கன்னு நினைச்சேன். ஆனா நினைச்சு பார்க்காத வேற விஷயம் நடந்துச்சு. நிரஞ்சன் மச்சான் அத்தை போட்டிருந்த தாலியை எடுத்து என் கழுத்துல அணிவிச்சார். என்னை கல்யாணம் செஞ்சு என்னை அவரோட கூட்டிட்டு போக முடிவெடுத்தார். எனக்கு இது எப்பேற்பட்ட அதிர்ச்சி தெரியுமா? ஆனா அதை விட பேரதிர்ச்சி தரேன்னு கார்ல கூட்டிட்டு போயிட்டு நிரஞ்சன் மச்சான் பேசினாரு. தாலியை கழட்டிடு, இது நீ என்னோட வர்றதுக்காக ஜோதி சித்தி எதுவும் சொல்லாம அனுப்ப கட்டியதுன்னு சொன்னாரு. தாலி என்ன பொம்மை பொருளா, இல்ல மத்த செயின் மாதிரியா? அவர் கேட்டதும் இல்லைங்க, இதை நீங்க அணிவிச்சதுல இருந்து உங்களை புருஷனா பாக்குறேன்னு சொன்னா அபத்தமா இருக்காது? இருக்க இடம் கொடுத்தா மடத்தை புடுங்கின கதையா இருக்கும். அவர் சொன்னதால அவர் அணிவிச்ச மாங்கல்யத்தை மனசுல வலியோட கழட்டிட்டேன். அவர் மேல வந்த நேசத்தை தடுக்க முடியல. நான் அவரை விரும்புறேன். இது தாலி அணிவிச்சதால வந்த சென்டிமெண்டா, இல்ல எனக்குன்னு இருந்த இலக்கியத்தை இப்ப இல்ல, இப்ப உரிமையா வந்து அவரை மனசு நினைக்குதா என்னன்னு தெரியல. எதுனாலும் இங்க வீரராகவன் மாமா சோபனா அத்தையிடம் தாலி அணிவிச்சதை சொல்ல போறதில்ல. அவருக்கு உதவணும்னு எண்ணம் இருக்க அந்த உதவியை உரிமையா கேட்கிற நிலையில நான் இல்ல. ஒரு வேலை தங்க ஹாஸ்டல் இதுதான் என்ன மாதிரி அனாதைக்கு போதுமானது என்று முடித்திருக்க நிரஞ்சனின் கண்கள் கலங்கியது. அனாதை எப்படி எழுத முடிந்தது இவளால்? அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, பெரியத்தை, பெரிய மாமா எல்லாம் இருந்தோம் அப்பா அம்மா இல்லைன்னா அனாதையா என்று வெதும்பினான். என்று வரட்டும், எப்படியும் ஹாஸ்டலுக்கு அனுப்பப் போவதில்லை என்று முடிவோடு நைனிகாவின் வருகைக்கு தவம் இருந்தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ஸ் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.